அப்போ பௌர்ணமி நாள் ஈரப்பதம் பயிரில் அதிகமாக இருக்கும். அப்போ அமாவாசை ஒட்டு நாட்களில் பூச்சி தாக்குமா, பௌர்ணமி ஒட்டு நாட்கள்லையா? பூச்சி கட்டுப்பாடு. பூச்சி கட்டுப்பாடு நம்ம பூச்சி விரட்டிங்கிறது எல்லோரும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், பயிற்சிக்கெல்லாம் போயிருக்கோம். அப்போ பூச்சி விரட்டி பூச்சி வந்தால் தெளிச்சுக்கிறாங்கிற மனநிலை இருக்கக்கூடாது. பூச்சி வராமலும் தெளிச்சுக்கணும். பூச்சி கட்டுப்படுத்துறதுக்கு மட்டும் கிடையாது, பூச்சி வராமல் இருக்கிறதுக்கும் இது வேலை செய்யுது, பயிர்களுக்கு சத்தை கொடுக்குற வேலையும் செய்யுது. ஏன்னா பல வகையான இலதலைகள் ஊற போடுறோம், கோமியம் இருக்குது, இதை தெளிக்கும் போது பயிருக்கு சத்தும் கிடைக்குது. இன்னொன்று பூச்சி கட்டுப்பாட்டில் முக்கியமான விஷயம்னா, பௌர்ணமி ஒட்டி வர்ற நாளில் பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். நீங்கள் பௌர்ணமிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும்? பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். ஏன்னா ஒரு மாதத்தில் ஒரு நாள் குளிர்ச்சியாக இருக்கும், ஒரு நாள் வறட்சியாக இருக்கும். அது மண்ணில், பயிர்களில், மனுஷ உடம்புல எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்கும். அப்போ எப்போ குளிர்ச்சி எப்போ வறட்சியாக இருக்குங்கய்யா? பௌர்ணமி குளிர்ச்சியாக இருக்கும், அமாவாசை சூடு அதிகமாக இருக்கும். ஊரில் யாராவது சண்டை ரொம்ப கோவப்பட்டு சத்தமாக பேசிகிட்டு இருந்தால் கேட்பாங்க, இன்றைக்கி என்ன கேட்குறாங்களா இல்லையா? ஏன்னா சூடு, அமாவாசை சூடு, பித்தம் தலைக்கேறினா சித்தம் அவ்வளோதான். அப்போ பௌர்ணமி நாள் ஈரப்பதம் பயிரில் அதிகமாக இருக்கும். அப்போ அமாவாசை ஒட்டு நாட்களில் பூச்சி தாக்குமா, பௌர்ணமி ஒட்டு நாட்கள்லையா? பௌர்ணமி நாளில் இயல்பாகவே பூச்சி தாக்கல் அதிகமாக இருக்கும். அப்போ பௌர்ணமிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பூச்சி விரட்டி செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அதை தெளிச்சிடணும். அப்போ வாரம் ஒருக்கா அல்லது 10 நாளுக்கு ஒருக்கா அதை தெளிச்சிருங்க, தவறே கிடையாது. வாய்மடையில் கலந்து விட்டுறணும். இப்போ இந்த கரைசல் எல்லாமே பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது தான் நமக்கு ரிசல்ட் வருமே தவிர, நிறைய பேர் எல்லாம் வந்துருச்சு ஃபோன் பண்ணி பூச்சி விரட்டி பக்கத்தில் எங்க நான் இந்த ஊர் பூச்சி விரட்டி எங்கே இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் வாங்கிக்கிறேன். ஏன் செய்யலை? மறந்துட்டேன். திரும்ப மறந்துட்டெல்லாம் கண்டு முடியாது. முன்னேற்பாடு வேலைகள் இருந்தால் மட்டும்தான் விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்ம மற்ற பொருள்லாம் எப்படி ரசாயன விவசாயம் ஜெயிச்சதுக்கு காரணம் இலையை கொண்டே கடையில் காமிப்போம், கொடுப்பான், தெளிச்சிடுவோம், அவ்வளோதான். பயிரே மொத்தம் அழுகுதா செடியை பிடுங்கி கொண்டே கடையில் காமிக்கிற, கொடுக்குற, தெளிக்கிறான். இதுக்கு மேலே நம்ம பழகவே இல்லை. அப்போ இதெல்லாம் நமக்கு புதுசாக இருக்குது. கலக்கி வைக்கணும், ஊற போடணும், டெய்லியும் காலைல கலக்கி விடணும். இது புதுசாக இருக்கிறனால தான் விவசாயி சிரமப்படுறாங்க. அப்போ இதுக்கு பழக வேண்டியது அதுதான். இது பழகிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப எளிமையாக மாறிடும். ஐயா முன்னாடியே செஞ்சுக்கணும். ஆமாங்கய்யா. எப்படி செய்கிறதுன்னு கேட்குறீங்களா? சரி, 3 வகையான இலதலைகள்ங்கய்யா. 3 வகையான இலதலைகள். ஒடிச்சா பால் வர்றது, தின்னா கசக்கிறது, மோந்து பார்த்தா வாசம் வருது, அவ்வளோதான். ஒடிச்சா இலதலைகளை, வேலியோரமாக இருக்கிற தலைகள் எல்லாத்தையும் சமாளம் எடுத்து துண்டு துண்டாக வெட்டி இடித்து ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் ஊற போட்டு அது மூழ்கிற அளவுக்கு மாட்டு கோமியத்தை ஊற்றிடணும். மூழ்கிற அளவுக்கு மாட்டு கோமியத்தை ஊற்றிடணும். மாட்டு மூத்திரம் கோமியத்தை ஊற்றிட்டிங்கன்னா ஒரு 10 நாள் கழித்து நல்லா புளிச்சு போயிடும். அது நல்லா ஊறிடும். நல்லா நல்லா ஊறி அந்த வாசனை அதில் சேர்ந்ததுக்கப்புறம் வடிகட்டி 1 லிட்டருக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து மேலே தெளிச்சிடணும், அவ்வளோதான். அப்போ ஏற்கனவே மாட்டு கோமியமே காட்டமாக இருக்கும். அது போக பலதலை இலதலைகள்லாம் ஊற வச்சுருக்கோம். எல்லாம் கலக்கும்போது தாய் பூச்சி நம்ம செடியில் வந்து முட்டை போடாது. முதல் விஷயம், புழு அதிகமாக திங்குதா பூச்சி திங்குதுங்களாங்கய்யா? புழு தான் திங்குது. பூச்சி திண்டு திண்டு ஓடிடும், புழு தான் திங்கும். அப்போ புழு எப்படி நம்ம காட்டுக்கு வருது?
பூச்சி இங்கே வந்து முட்டை போட்டுருது. அப்போ பூச்சி எங்கே முட்டை போடும்? முட்டையிலிருந்து வர்ற புழு ரொம்ப ரொம்ப அது குழந்த மாதிரி சின்ன புழு, அது திங்கிறதுக்கு லேசாக மிருதுவாக எந்த இலைகள் இருக்கோ அதில் தான் முட்டை வைக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு இது லேசாக இருக்குது, இது ஓகே அப்படின்னு முட்டை. இப்போ நான் எங்கே குட்டி போடுது? குட்டி போடுறதுக்கு முன்னாடி அலையுதில் தேடி தேடி எங்கே மழை பெஞ்சா நனையாது, பாதுகாப்பாக பார்த்துருக்க முடியல, அவ்வளோ பாதுகாத்து முட்டை வைக்கும். எல்லா உயிர்களுக்கும் அடுத்த தலைமுறை குட்டி போடுறது அந்த பாதுகாப்பான இடம் முக்கியம். அப்போ பூச்சி என்ன பண்ணும்? இலை இலையாக தின்னு பார்த்து எங்கே சாஃப்டாக இருக்குது, எங்கே நல்லா இருக்குது, எங்கே அந்த புழு வந்தால் சாப்பிட முடியும்னு பார்த்து அங்கே தான் முட்டை வைக்கும். இப்போ நம்ம பூச்சி ரெட்டி தெளிச்சிட்டோம், இலையை திங்கவே முடியாது, தாய் பூச்சினாலே திங்க முடியல, கசப்பாக இருக்குது, பால் வாசனை இருக்குது, அங்கங்கே முட்டை போடும்? முட்டை போடாதானே, அவ்வளோதான். அப்போ இந்த பூச்சி விரட்டியே வாரம் ஒரு தடவை அல்லது 10 நாளுக்கு ஒரு தடவை தெளிச்சிருங்க. நீங்கள் ரொம்ப பூச்சி தாக்கல் அதிகமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா முன்னாடியே தெளிச்சிருங்க. இதுக்கு செலவு கிடையாது, ஒரு ட்ரம்மு மட்டும்தான் செலவு. அப்புறம் எல்லோரும் கேட்குறாங்க மாட்டு கோமியம் பிடிக்க முடியறது இல்லைன்ட்டு. மாட்டு கோமியம் அது ஒரு பெரிய சிக்கலாக போயிட்டுருக்கு. அப்போ மாடு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சுக்கணும், அவ்வளோதான் வேலை. காலைல எழுப்பி விட்டோன்னே பின்னாடி தண்ணி தெளிச்சு விட்டிங்கன்னா அப்போவே ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் போயிடும் எந்த பசுனாலும். அப்போ பிடிச்சி வச்சுக்கணும், டெய்லி காலையில் பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். பொழுதன்னைக்கு வழி தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. அப்போ பிடிச்சிட்டிங்கன்னா போதும், அதை நம்ம பயன்படுத்திக்க முடியுங்கய்யா. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன நுட்பங்கள் நிறையா இருக்குது. இப்போ பூச்சி தாக்குதலுக்கு வெறும் பூச்சி விரட்டி மட்டும் இல்லை, மஞ்சள் நிற அட்டை பயன்படுத்திக்கணும், விளக்கு பொறி பயன்படுத்தலாம், இந்த மாதிரி நிறையா பொறி ஐட்டங்கள்லாம் இருக்குது. அப்போ அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்புறம் இந்த நெல் வயலில் டீ வடிய குச்சியெல்லாம் வைப்பாங்க, ஏதாவது பறவை வந்து உட்காந்து பிடிச்சிட்டு போகிற மாதிரி. அப்போ அந்த மாதிரி பல வகையான சின்ன சின்ன நுட்பங்களையும் பயன்படுத்தும் போது கட்டாயம் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நம்ம ரசாயனம் மாதிரி ஒரு பிரச்சனையாக அவர் சொல்லுவார் வாங்கி தெளிச்சுக்கலாங்கிறது கிடையாது. முன் தயாரிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். பல வகையான நுட்பங்கள் இருக்குது. நம்ம ஒரு காலத்தெல்லாம் மண்புழு இந்த மாதிரி 2-3 ஐட்டத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் இப்போ ஒவ்வொரு விவசாயிகளும் புதுசு புதுசாக செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து டெவலப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முறைகள்லாம் கலந்து பண்ணும்போது எளிமையாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பயிர் பண்ணுறீங்கன்னா அது வெற்றிகரமாக எந்த விவசாயி பண்ணுறாருன்னு ஒரு 2 தடவை நெல் வயலில் போய் பாருங்கள். அவர் என்ன கரைசல் பண்ணுறாரு, மடையில் என்ன கலந்து விட்றாரு, எப்போ எதை தெளிக்கிறாரு, நாற்றங்காலில் என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் நேரில் பார்த்துக்கணும். நம்ம என்னதான் நம்ம பேசினாலும் அந்த களத்தில் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு கூடுதலான அனுபவம் கிடைக்கும். இப்போ இந்த நெல் நீங்கள் பண்ண போகிறீங்களா, உங்கள் மண் இந்த மாதிரி இருக்கா, அதே மாதிரி மண் இருக்கிறது அந்த நெல் பண்ணுற ஒரு விவசாயி நம்பரை கேட்டு போய் தோட்டத்தில் போய் பார்த்துட்டு வந்துடணும். அப்போ அந்த கள அனுபவம் நம்ம கட்டாயமாக உதவியாக இருக்குங்கய்யா.